Hi friends, welcome to Dhanash vlog channel. என்னோட வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ஒரு ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸை எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா பழைய வீடியோஸையும் போய் பார்த்துட்டு வாங்க. அப்படின்னா தான் கரெக்டாக உங்களுக்கு நான் சொல்ல வர்றது புரியும். ஓகேங்களா? இப்போ வந்து பின்பக்கம் அதெல்லாம் நம்ம தச்சிட்டோம், பட்டி பகுதியெல்லாம் அடிச்சிட்டோம். இப்போ வந்து முன்பாகத்தை எப்படி ஜாயின் பண்ணுறது, கரெக்டாக ஃபில்லை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். லைனிங் துணியையும் நல்ல பக்கத்தையும் சேர்த்து வச்சுக்கோங்க. அப்போனா தான் கரெக்டாக இருக்கும். லைனிங் துணியையும் நல்ல பக்கத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு நல்ல பக்கத்துல அடிச்சு திருப்புங்க. கழுத்தை முதல் திருப்பிட்டீங்க அப்படின்னா மற்றது எல்லாமே அப்படியே சுத்தி ஒரு தையல் மட்டும் கொடுத்துட்டோம் அப்படின்னா நீட்டா இருக்கும். சில பேர் வந்து நார்மல் பிளவுஸ் தைக்கிற மாதிரி எப்பயும் போல சுத்தி அடிச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா கழுத்து பகுதியை சுத்தி அடிப்பாங்க. அந்த மாதிரியும் செய்யலாம். பட் அது ரெண்டு வேலையும் ஆகும் இல்லையா? அந்த கிராஸ் பீஸ்லாம் தேவை வெட்டி எடுக்கணும். இது வந்து உங்களுக்கு ஒர்க்கு வந்து கம்மி, சீக்கிரமாவே நம்ம ஒரு லைனிங் பிளவுஸை ஃபினிஷ் பண்ணி முடிக்க முடியும். நான் சொல்ற மெத்தட்ல நீங்க தைச்சிங்க அப்படின்னா, அடிச்சு திருப்பினீங்க அப்படின்னா ஈஸியா நம்ம டக்குன்னு கழுத்து பகுதியை ஜாயின் பண்ணிடலாம். சூப்பரா பர்ஃபெக்டா அர்க்காத் பண்ணிக்கோங்க. We shape தான், ஃப்ரண்ட் டு பேக் ரெண்டுமே வி ஷேப்ல தான் கொடுத்துருக்கோம். நல்லா இருக்கும். அது அப்படியே நல்ல பகுதியை திருப்பிட்டு இப்போ திருப்பியும் ஒரு தையல் கொடுத்துருவோம். வேணுன்றவங்க ரெண்டு ஸ்டிச்சிங் கொடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்டிச்சிங் தான் கொடுப்பேன் எப்பயுமே. அது வந்து அழகா இருக்கும் பார்க்க. ரெண்டு இது கொடுத்தா அமுங்குன மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் பர்ஃபெக்ட் இல்லாத மாதிரி எனக்கு கேட்க ஃபீல் ஆகும். அதனால நான் ஒரு ஸ்டிச்சிங் தான் கொடுப்பேன். லைனிங் கிளாத் தெரியாத அளவுக்கு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நீட்டா இருக்கும். ஓகேங்களா? அவ்வளவுதான். கழுத்து பகுதியை அடிச்சாச்சு. இப்போ சுத்தி நம்ம தையல் கொடுத்துருவோம். அப்போனா தான் எக்ஸ்ட்ரா பீசஸ், நம்ம எப்பயுமே லைனிங் பீஸை விட பிளவுஸ் பீஸ் வந்து எக்ஸ்ட்ராவா விட்டு தான் கட் பண்ணியிருப்போம். அதனால நம்ம எதுக்காக காரணம் அப்படின்னா இந்த மாதிரி தான் லைனிங்கை சுத்தி நம்ம அடிச்சது போக மீதியை நம்ம வெட்டி எடுத்துடலாம். கரெக்டா லைனிங் பீஸையும் அதையும் சேர்த்து கரெக்டா கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏத்து இறக்கங்கள் வரும். கழுத்த பகுதி அடிச்சு திருப்பும் போது ஒரு சுருக்கங்கள் ஏற்படும். இந்த மாதிரி நான் சொல்ற மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு சுருக்கமோ லைனிங் துணியில ஒரு மாறுபாடோ எதுவுமே தெரியாது. கரெக்டா பர்ஃபெக்டா அமைஞ்சிரும். அதனாலதான் நான் இந்த மெத்தட் சொல்றேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ நான் பேசுறது ஸ்பீச் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு கமெண்டும் பண்ணிருங்க. சுத்தி எக்ஸ்ட்ரா பீசஸ்லாம் கட் பண்ணி எடுத்துக்குவோம்.
பாருங்க, இப்போ எக்ஸ்ட்ரா பீசஸ்லாம் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பிளவுஸ் வந்து எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக இருக்கு. நம்ம நிறைய பேர் தப்பு பண்றது எப்படின்னா ரெண்டையுமே டக்கு டக்குன்னு வச்சு அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. முதல் லைனிங் பீஸ் அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கரெக்டா அடுத்தது கழுத்து பகுதியும் இந்த கழுத்து பகுதியும் சமமா வருதா அப்படின்றத வச்சு பார்த்துக்கோங்க. Left hand side right hand side கரெக்டா இருக்கான்னு சொல்லி வச்சு பார்த்துட்டு அடிங்க. அப்பனா தான் கரெக்டா இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிகினர்ஸ்க்காக தான் இதை தெளிவா சொல்றேன். ஏன்னா அவங்க தான் ஆரம்பத்துல ரெண்டையுமே டக்குன்னு வச்சு அடிச்சிருவாங்க. நானும் இந்த மாதிரி தான் பண்ணேன். நான் என்ன தப்பெல்லாம் பண்ணேனோ அதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் தெளிவா நான் சொல்றேன். எப்பயுமே ரெண்டு கழுத்து பகுதியும் ஒன்னா வருதா அப்படின்றத வச்சு பார்த்து திருப்பி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அடிங்க, கரெக்டா இருக்கும். எக்ஸ்ட்ரா பீசஸ்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. அர்க்காத் பண்ணிக்கோங்க. அர்க்காத் பண்ணிட்டு திருப்பினாதான் அந்த முக்குல வந்து கரெக்டா கழுத்து ஷேப் வந்து கரெக்டா கிடைக்கும். துணி வந்து உள்ள சுருக்கமாகாம நீட்டா உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கும். பிளவுஸ் நல்லா ஜிகு ஜிகுன்னு நல்லா இருக்கு பாருங்களேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு துணி. கிராஸ் பீஸ்ல வேற தச்சிருக்கோமா, நல்ல பிளவுஸ் எடுப்பா அழகா இருந்துச்சு. பட்டு சாரிக்குள்ளதுதான். நெக் we shape கொடுத்துருக்கிறது தெளிவா அழகா இருந்துச்சு அவங்களுக்கு பார்க்கவே. சுத்தி லேஸ் மட்டும்தான் கொடுத்து ஃபில் பண்ணி கொடுத்துருந்தேன். போதும்னு சொல்லிட்டாங்க அவங்க. அதனால எந்த ஒரு எக்ஸ்ட்ரா இதுவும் ஒர்க்கும் பண்ணல. இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் நான் போற போற வீடியோ வந்து ஃபுல்லா ஒர்க் செஞ்ச பிளவுஸ் எப்படி ஒர்க் வச்சு எப்படி செய்யலாம், அதுக்கு என்ன ப்ரைஸ் வச்சுக்கலாம் அப்படின்றத நான் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வரப்போற வீடியோஸ்ல நம்ம பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சுத்தி நம்ம ஒரு லைன் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தஸ்லாம் வெட்டி எடுத்துருங்க. பிளவுஸ் வந்து இப்போ முன்பக்கம் வந்து பாருங்க எவ்வளவு சூப்பரா அழகா வந்திருக்கும்னு. இப்போ நம்ம இந்த மாதிரி தச்சதுக்கு அப்புறம் ரெண்டையுமே சேர்த்து வச்சு கப் ஷேப் பிடிக்கிறப்ப என்ன ஆகும்னா முன்னும் பின்ன துணி, அதாவது லைனிங் துணியும் பிளவுஸோட துணியும் அலைன்மெண்ட் ஆகாம அங்க இங்க நகலாம கரெக்டா பர்ஃபெக்டா இருக்கும். அதனாலதான் நான் இந்த மாதிரி ஃபுல்லா ஸ்டிச்சிங் கொடுத்து கொடுங்கன்னு சொல்றேன். கொஞ்சம் லேட் ஆகும். ஆனா நீங்க கொஞ்சம் இது பார்க்காம, கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்க்காம நீங்க அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா பிளவுஸ் வந்து பர்ஃபெக்டா இருக்கும். உங்களோட கஸ்டமரையும் நீங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண மாதிரி இருக்கும். பாருங்க, கைப்பகுதி, பட்டி பகுதி, முன்பக்கம், பின்பக்கம் எல்லாமே தச்சாச்சு. இப்ப டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையுமே நம்ம ஜாயின் பண்ணி ஒரு பிளவுஸ் ஆக்க போறோம். அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சென்டர் மெயின் பகுதியை நம்ம கட் பண்ணும் போதே அழகா குறிச்சிருக்கோம், அந்த மெயின் டாட் எந்த இடத்துல பிடிக்கணும்னு சொல்லி. அதனால ஈஸியா நம்ம கட்டிங் கரெக்டா போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டிச்சிங் சூப்பரா பெர்ஃபெக்டா நம்ம பண்ணிட வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால கட்டிங்கும் எப்படி பண்ணணும்ன்றத என்னோட வீடியோஸ் போய் பாருங்க.
நான் இப்போ போடுறது வந்து அளவு பிளவுஸ் வச்சு எப்படி லைனிங் பிளவுஸ் கட் பண்றது, எப்படி ஸ்டிச் பண்றதை பார்க்குறோம். அதுல எவ்வளவு தூரத்துக்கு நமக்கு இன்ச் அளந்துருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாதி வந்து தையலுக்குள்ள போயிடும். அது என்னோட பொண்ணோட கை தான், ரிஸ்கியூ ஆல் சொன்னா. நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லா வந்து 3 இன்ச்சஸ் நேரா. ஓகே, அந்த டாட்டு கிட்ட கரெக்டா பிடிங்க. அதை விட்டுட்டு நம்ம மாத்தி இங்கிட்டு சைடா இருக்கே கிராஸா இருக்கே எல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. நான் எப்படி கரெக்டா வச்சிருக்கேனோ அதே மாதிரி பிடிங்க. 1.5 இன்ச் இருந்துச்சு, 1.25 இன்ச் இருந்துச்சு, 1.5 இன்ச் இருந்துச்சு, சாரி 1.5 இன்ச் இருந்துச்சு. அதே மாதிரி நம்மளும் 1.5 இன்ச்சு மேல இருந்து 3 இன்ச்சு சைட்ல கிராஸா வைங்க. கிராஸா வச்சாலும் 3 இன்ச் வரும், நேரா வச்சாலும் அதே 3 இன்ச் வரும், கரெக்டா இருக்கும். இப்போ அதுல ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துருங்க. ஸ்டார்டிங்கும் எண்டிங்கும் டபுள் தையல் போடுங்க, அப்படின்னா கொஞ்சம் பிரிக்காம இருக்கும். உள்ள உள்ள துணியும் கரெக்டா சேர்ந்து ஜாயின் ஆகி இருக்கும். பாருங்க எவ்வளவு ஒரு டாட் தான் பிடிச்சிருக்கும், அது அழகா இருக்கும் பாருங்க. நெக்ஸ்ட் பட்டி பகுதியை இல்ல அந்த ஊக்கு மாட்டோம் அந்த சைட்ல ரெண்டையும் சமமா வச்சுக்கிட்டு, ஏத்த இறக்க வேண்டாம், ரெண்டையும் சமமா வச்சுக்கிட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு தையல் போட்டுருங்க. ரொம்பலாம் நீங்க இவ்வளவு அளவு இந்த அளவுன்னு சொல்லி இதெல்லாம் வேணாம். ஜஸ்ட் அது ரெண்டையும் நீங்க ஷேமா போட்டுட்டாலே தேர்ட் டாட்டா அதுவாவே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சமமா வந்துடும். இதே மாதிரி அந்த ஷார்ப்பான பகுதிக்கு கொஞ்சம் மேலேயே நிப்பாட்டி எடுத்துருங்க. அந்த ஷார்ப் பகுதி வரைக்கும் நீங்க இறக்கி கொண்டு வர வேண்டாம், ஓகேங்களா? இப்ப பாருங்க உங்களுக்கு டாட் ஆனது எவ்வளவு பர்ஃபெக்டா வந்திருக்குன்னு. எதுவுமே கால்குலேட் பண்ணல, ஒன்லி அந்த நடு மெயின் டாட் வந்து அந்த மட்டும்தான் கால்குலேட் பண்ணோம், வேற எதையுமே நான் கால்குலேட் பண்ணல. இந்த மாதிரி ஒரு முறை டாட் பிடிச்சு பாருங்க, உங்களுக்கே அது பர்ஃபெக்டா தெரியும். நேரா இப்படி வைக்கணும்னு அவசியம் இல்லை, கரெக்டா இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தான் நம்ம கட் பண்றப்பயே அந்த இடத்துல ஷேப் கரெக்டா கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 1.5 இன்ச்சு 3 இன்ச்சு ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துருங்க. அதே மாதிரியே தான் முன்பக்கம் ரெண்டு பக்கமும் ஒரே அளவு கொடுங்க, அப்பதான் சூப்பரா இருக்கும் பர்ஃபெக்டா பிளவுஸ். நெக்ஸ்ட் பட்டி பகுதியை ரெண்டையுமே 1/4 இன்ச்சுக்கு அதே மாதிரி தையல் கொடுத்துருங்க. அதே ஊக் சைடையும் இப்போ ரெண்டு ஷேப்பையும் ரெண்டு சைடையும் சேர்த்து போட்டீங்க அப்படின்னா கரெக்டா தேர்ட் டாட்டும் சூப்பரா அதுவே பர்ஃபெக்டா உங்களுக்கு வந்துடும். ரெண்டு பகுதியும் இந்த மாதிரி மடிச்சு போடுங்க, போட்டாலே வந்துடும். நீங்க ரெண்டும் ஒரே மாதிரி அந்த சைடு ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும்னு நினைக்காதீங்க. நான் சொல்றேன் பாருங்க, கை வச்சு இந்த தைக்கிற இடம் மட்டும்தான் சமமா இருக்கணும். கரெக்டா எடுத்துக்கோங்க. அந்த ஷார்ப்பான பகுதிக்கு 1/4 இன்ச்சுக்கு மேலேயே நிப்பாட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்க டாட் பிடிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு டாட் வந்து சூப்பரா இருக்கும். ஓகே, சூப்பரா பிளவுஸ் டாட்டும் பிடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து பட்டி பகுதியை எப்படி ஜாயின் பண்றதுன்னு பார்க்கலாம். பட்டி பகுதியை சூப்பரா நம்ம ஜாயின் பண்ணிடலாம்.
நம்ம ஏற்கனவே தச்சிருக்க பின்பக்க அளவையும் முன்பக்க பிளவுஸையும் இந்த நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஜாயின் ஆகுற மாதிரி நான் எப்படி போட்டு காட்டுறேன்னு பாருங்க. இதே மாதிரி போடுங்க. போட்டுட்டு அந்த கப் ஷேப்லாம் கரெக்டா எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கீழே பட்டிக்கு எந்த அளவு வேணும்ன்றதை இன்ச்சு டேப் வச்சு அளந்து பாருங்க. 2.25, 2, 3 இந்த இன்ச்சு தான் இருந்துச்சுங்க. அதுல எக்ஸ்ட்ரா நம்ம பட்டி ஜாயின் பண்ற அளவுக்கு அந்த அளவை நம்ம அளந்துட்டு அதுக்கப்புறமா அந்த பட்டியில வச்சு கட் பண்ணிட்டு அதை ஜாயின் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். முன்பக்கம் பின்பக்கமும் பர்ஃபெக்டா அமையும். ட்ரை பண்ணி பாருங்க. 1 இன்ச்சு 2, அடுத்து 2.25, 1 இன்ச்சு 3. ஓகேங்களா? அந்த 3 இன்ச்சு எதுக்கு வருதோ, எந்த சைடு நம்ம கரெக்டா அளந்தோமோ அந்த சைடு வச்சு பர்ஃபெக்டா தச்சு பாருங்க. இன்னொன்று பட்டியை வந்து நல்ல பக்கம் நல்ல பக்கத்தையும் போட்டுக்கோங்க. ரெண்டையும் ஒண்ணு போல வச்சு ஸ்டிச் பண்ணிடாதீங்க. நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு ஒண்ணுக்கு மேல ஒண்ணு, நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு இருக்கு. நான் காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நீங்க கட் பண்ணிட்டு இப்ப பட்டியை ஜாயின் பண்ணி முன் பக்கத்தோட பின் பக்கத்தோட ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பட்டி வந்து சூப்பரா உங்களுக்கு ஃபிட்டிங்கா உட்காரும். அளவு பிளவுஸ்ல இருக்கிற மாதிரி அளந்து தான் நீங்க போடணும் அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. முன் பக்கத்தை தைச்சிட்டீங்களா, முன் பக்கத்தை தச்சு பின் பக்கத்துல போட்டுட்டு அதுக்கு எவ்வளவு பீஸ் எக்ஸ்ட்ரா தேவைப்படுதோ அதை பட்டியில ஜாயின் பண்ண அந்த அளவுக்கு அளந்து பட்டியை ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பர்ஃபெக்டா இருக்கும். நான் சொன்ன மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. கரெக்டா உங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டா வந்துருந்துச்சுன்னா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சுருக்கங்கள் எதுவுமே இல்லை, கப் ஷேப்பும் அழகா வந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே உள்ள அந்த தையலை வந்து கீழே பார்க்க வச்சுட்டு ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துருங்க. மேலே பார்க்க இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பிளவுஸ் போடும்போது அந்த மார்பகத்துல அழுத்தம் கொடுக்கும். கீழே பார்க்க வச்சு ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த அழுத்தம் இல்லாம அது கீழே பார்க்க போயிடும். அதே மாதிரியே இன்னொரு பட்டியையும் எப்படி ஜாயின் பண்றதுன்னு பாருங்க. அந்த முக்கோண ஷேப்ல வச்சு ஆரம்பிங்க. அப்படின்னா தான் கரெக்டா ஒன்று போல ஷேப்பா இருக்கு. வச்சுட்டு கீழே உள்ள அந்த கிராஸை வந்து கரெக்டா மடக்கி ஹோல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அடிங்க. அதை அப்படியே வச்சு அடிச்சிங்கன்னா அந்த கிராஸ் வந்து மாறிடும். அந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி அடிக்கும்போது சில பேர் கட் பண்ணுவாங்க. கட் பண்றதை காட்டிலும் இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நீட்டா இருக்கும். கட் பண்ணா அந்த இடம் வந்து அசிங்கமா நூல் பிரிந்துக்கிட்டு அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த இதை வந்து கீழ்ப்பக்கமா திருப்பி விட்டுட்டு ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துருங்க. இப்போ பாருங்க, நம்ம முன்பக்கம் ரெண்டையுமே தைச்சாச்சு. எவ்வளோ சூப்பரா ஷேப் அழகா வந்திருக்குன்னு. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. நான் சொல்றது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காம எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ இன்னும் டீட்டெயிலா வேணும் அப்படின்னா இது எந்த மாதிரி டீட்டெயிலா வேணும்னு நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் அதை மாதிரி உங்களுக்கு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி அடுத்த வீடியோஸ் நான் போடுறேன். நெக்ஸ்ட் பட்டி பகுதியில் கெட்ட பக்கத்தை எடுத்துக்கோ. ஒரு பக்கம் வந்து கெட்ட பக்கத்துல வச்சு தைக்கிற மாதிரி வரும், ஒரு பக்கம் வந்து நல்ல பக்கத்துல வச்சு தைக்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த பிளவுஸ்ல வந்து கெட்ட பக்கத்தை எடுத்திருக்கேன். கெட்ட பக்கம் அப்படின்னா அந்த உள்பகுதி. ஓகேங்களா?
ஓகே, உள்பகுதியில வச்சு ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒரு ஸ்டிச் கொடுத்துருங்க. தையல் கொடுத்து நெட்டுக்கு தச்சிருங்க. தச்சுட்டு நீங்க எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எந்த 1/4 இன்ச்சு நீங்க விட்டுருக்கீங்களோ அதே 1/4 இன்ச்சுக்கு துணியை ஃபுல்லா உள்ள மடக்காம அந்த 1/4 இன்ச்சுக்கு நான் எப்படி எப்படி மடக்கிறேன்றதை பாருங்க. அதே மாதிரி மடக்குங்க. அந்த 1/4 இன்ச்சை புடிச்சுக்கிட்டு அந்த சைடு ஒரு பைப்பிங் லைன் வர்ற மாதிரி வச்சுட்டு மீதியை திருப்பிடுங்க. திருப்பிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையுமே உள்ள அப்படியே மடிச்சு விட்டு பட்டி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு துணியை ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஊக்கு பட்டி சூப்பரா நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா ஈஸியா இருக்கும். நிறைய பேர் மேலே கீழே அந்த மாதிரிலாம் வைக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுதான் ரொம்ப பெஸ்ட்டாக தெரியும். இன்னொன்று, நம்ம கழுத்து பகுதியை அடிச்சு திருப்பிட்டோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மாதிரி வெளியே வந்து பிசுறு தெரியாம இருக்கணும். அதனால உள்ள கூடி மடிச்சு விட்டுருங்க. நல்லா நான் எப்படி மடிச்சு விடுறேன்றதை பாருங்க. மடிச்சு விட்டுட்டு கழுத்து ஷேப் அளவுக்கே இப்போ ஷார்ப்பான பொருள் வச்சு நல்லா அமைச்சு விட்டீங்கன்னா உள்ள போயிடும். கழுத்து ஷேப் அளவுக்கே கரெக்டாக ஃபிட்டிங்காக வச்சுக்கிட்டு ஒரு தையல் கொடுத்துங்க. வி ஷேப்புங்கிறதுனால அந்த வி ஷேப்புக்கு அதையும் கொண்டு வந்துடுறேன் நான். கொண்டு வந்துட்டு ஸ்டிச்சிங் கொடுத்துருங்க, பிசுறு எதுவும் வெளியே தெரியாத அளவுக்கு. ஓகே, லைனிங்கிறதுனால நார்மல் பிளவுஸ்னா நம்ம எப்பயும் போல அடிச்சுட்டு வெட்டி காற்றை வெட்டி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம பைப்பிங் வச்சு அடிக்கும் போது கழுத்து பகுதியை வச்சு அடிச்சு திருப்பும் போது அது சரியா வந்துடும். பட் இதுல வந்து நம்ம அடிச்சு திருப்ப முடியாது, ஏற்கனவே நம்ம கழுத்து ஜாயின் பண்ணிட்டோம். அதனாலதான் நான் சொல்றேன், அந்த எக்ஸ்ட்ரா பீசஸை கழுத்து ஷேப் அளவுக்கே உள்ள மடிச்சு விட்டு அடிச்சிருங்க. அப்போ உங்களுக்கு சூப்பரா ஃபினிஷிங்கா வந்து அழகா வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வந்து நான் இது இவங்க வந்து ஊக்குப்பட்டி வந்து we shape கேட்டிருந்தாங்க. அதனால அதையும் சேர்த்து நான் அப்படியே அதையும் ஒரே தான் அதில் அடிச்சுட்டு தான் நான் திரும்ப ஜாயின் பண்ண போறேன். We shape அடிச்சு அதையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதே மாதிரி அந்த பிளவுஸ்லையும் எப்படி பட்டி பகுதியை ஜாயின் பண்றேன்னு பாருங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்ற விளக்கங்கள் தெளிவா இருக்கா இல்ல வேற எதுவும் குறை இருந்துச்சுன்னா சொல்லுங்க. நானும் மாத்திக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ தெளிவா வீடியோஸ் போட முடியுமோ நான் அதை கண்டிப்பா ட்ரை பண்றேன். வி ஷேப்ல அதே மாதிரி எப்படி அடிச்சு அடிச்சு நிப்பாட்டி நிப்பாட்டி அடிச்சு திருப்புங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு அழகா வந்து அந்த we shape கிடைக்கும். சில பேர் வந்து முனியில ஒரு தையல் போட மாட்டாங்க. அந்த இதுல பிளவுஸ் அப்படின்னா முனியிலேயே ஒரு தையல் போட்டுருவேன். அந்த கொக்கியை கொஞ்சம் அழுத்தி மாட்டினா மாட்டிரும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வி வந்து அப்படியே தூக்கிக்கிட்டே பிஞ்சு நான் அந்த துணி வந்து கிழிஞ்சிட்டு போற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்ததுனால நான் கொஞ்சம் டைட்டா இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு தையல் போட்டுருவேன். அதை கஸ்டமர்கிட்ட சொல்லியே கொடுத்துருவேன். நான் இந்த சைடு தையல் போட்டீங்க, நீங்க ஓட்டை இருக்கும்னு நீங்க நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லியே கொடுத்துருவேன். எல்லாமே we shape அடிச்சாச்சு, சூப்பரா வந்துருச்சு பாருங்க.
நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து அதே மாதிரி இந்த இப்ப லெஃப்ட் ஹேண்ட் சைடு வச்சுட்டு அது ரைட் ஹேண்ட் சைடு பட்டியை முதல் இது வந்து நம்ம உள் பக்கம் வச்சு திருப்பணும். இப்போ வந்து நல்ல பக்கம் வச்சு திருப்ப போறோம். நல்லா பாருங்க கவனமா. அதே மாதிரி இன்னொரு பகுதியையும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அது இப்ப பாருங்க, இந்த துணியில வந்து நல்ல பக்கமா இருக்கும். ஒரு மடிப்பு மட்டும் மேல லேசா மடிச்சுக்கோங்க. மடிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த பிசுறு இல்லாம இருக்கும்ல, அதுக்காக தான் வச்சுட்டு அதே மாதிரி 1/4 இன்ச்சு தையல் தான். இந்த இதுல வந்து 1/4 இன்ச்சு பைப்பிங் மாதிரி வச்சு மடக்குவீங்க. இதுல அப்படி மடக்க வேண்டாம், அப்படியே ஃபுல்லாவே ஹோல்ட் பண்ணிருங்க. இது ஒண்ணுதான், வேற எதுவுமே கிடையாது. இதுல வந்து கொஞ்சம் அந்த அந்த இதுல இந்த மாதிரி 1/4 இன்ச்சு வச்சு மடக்குவீங்க. இதுல வந்து அது தேவை கிடையாது. அப்படியே ஃபுல்லாவே ஹோல்ட் பண்ணிட்டு திருப்பி ஹோல்ட் பண்ணிருங்க. ரெண்டு தான் மடிப்பு வச்சு மடிச்சிருங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு பட்டி அளவு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சு மடிச்சிருங்க. சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா திருப்பி ஒரு தடவை மெதுவா ஸ்லோவா கவனிங்க, கண்டிப்பா உங்களுக்கு புரியும். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி தான் பட்டி பகுதியை ஈஸியா நான் எப்பயுமே ஜாயின் பண்ணுவேன். 2 இன்ச்சுக்கு எடுங்க, அப்புறம் 1.5 இன்ச் இந்த மாதிரி மடிக்கணும் அப்படிலாம் நிறைய பேர் குழப்புவாங்க. இது வந்து சிம்பிள் மெத்தடு. நான் எந்த அளவுக்கு எவ்வளோ எவ்வளோ ஈஸியா ஒரு பிளவுஸை தச்சு முடிக்க முடியுமோ அதை தான் உங்களுக்கு தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுலயும் அந்த we shape வர வர மாதிரி கரெக்டா துணியை உள்ள மடக்கி விட்டு கரெக்டா அடிச்சிருங்க. அப்பதான் உங்களுக்கு நெக் வந்து பர்ஃபெக்டா இருக்கும். பாருங்க, இப்ப நான் ரெண்டையுமே ஃபினிஷ் பண்ணிட்டேன். எவ்வளவு அழகா இருக்குன்னு. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.